ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கிறேன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்க மீன் தான் வாங்கியிருக்கிறோம். பார்த்தீங்களா, நல்ல கணக்கான பெரிய திருக்க மீன் உண்டு. இன்றைக்கு நான் மீன் வாங்க போகல. நான் மீன் வாங்க போகாட்டிக்கு எனக்கு அவ்வளோ தானே தெரியுமா? அது எனக்கு அண்டு ஏதோ சமைச்ச மாதிரியே இருக்காது. யூட்டை தான் விட்டுருந்த மீன் வாங்கிட்டு வர சொல்லி. ஏன்னா இன்றைக்கு ஸ்கூல் லீவு தானே, வெளியில் போக இல்லை. ஆனால் யூட் கன்னா பின்னான்னு மீன் வாங்கிட்டு வந்திருக்கு நண்பர்களே. எந்த மீனை சமைக்கிறது, எந்த மீனை என்ன செய்கிறதுன்னே எனக்கு தெரியாத அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கு. இது பாருங்க, திருக்க மீன் வாங்கிட்டு வந்திருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வாழை மீன் இருந்துச்சு, சுண்ணாம்பு வாழை, சரியா? அதோட இதையும் வாங்கிட்டு வந்திருக்கு. அது ஒரு கணக்கான சின்ன சைஸாக வாங்குவோம் இல்லை, கொஞ்சம் பெருசாகவே வாங்கிட்டு வந்துட்டார். இது இப்போ கொஞ்சம் சீசன் போல் அடிக்கடி வருது, அதோட வாங்கிட்டு வந்துட்டார். ஆனால் செல்டனாக்கு தெரியும் நான் சின்னதான் வாங்குவேன்ட்டு, அவரும் தூக்கி பெருசாக கொடுத்து விட்டுருக்காரு பாருங்க நண்பர்களே. அதோட ஒரு விள மீனும் வாங்கி வந்திருக்காரு. இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் இவ்வளோத்தையும் சமைக்க போறது இல்லை. எது சமைக்கிறேன்னு சமைச்சிட்டு காட்டுறேன். நீங்களாம் கறி வாங்கிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.